வாங்க Kalai's Kitchen இன்றைக்கி வித்தியாசமான ஒரு ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ரசம் சாதம் வந்து நம்ம சும்மா சாதாரணமாக ரசம் சாதம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்துடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கால் கப்பு, இது வந்து கால் படி ஆகுது, ஒரு கப் அரிசி, அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டி இருக்கும். நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இதை அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா சாதம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சாதம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து இந்த சாதத்தில் நாம் தேவையான ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து க ஊற வச்சு வச்சுருக்க சுடுதண்ணியில் அதை நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். அதில் வந்து இப்போ ஒரு கப் புளி தண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா இப்படி கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த டைமில் வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னுமே குழைய வேணால் இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஸ்பூ கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா அந்த சாதம் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா குழைய வெந்துடும். இப்போது இதில் வந்து ரசப்பொடி வந்து நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்குங்க. இதில் ஒரு கால் கப் தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா அது நல்லா அந்த வாசனை வர அளவுக்கு ரசப்பொடி இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அப்போ வந்து சாதமும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம தாளித்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரியட்டோன்னு இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா தொலைவி விட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதையை நாம் அந்த குக்கரில் சாதம் வெந்து கொதிச்சிட்ருக்கு லைட்டாக இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வாசனையே சூப்பராக இருக்கும் ரச சாதம். இது கூட வந்து நம்ம ஒரு அப்பளம், ஏதாவது உருளைக்கிழங்கு வறுவல் ஏதாவது வச்சு சைடிஷ் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக லஞ்சு சூப்பராக முடிச்சிடலாம். இப்போ இது நம்ம வந்து குழந்தைங்க ரசம் சாதம் தனியாக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க எல்லாருக்குமே இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kalai's Kitchen-க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.